ஹாய் மக்களே, இந்த வீடியோ யாருக்குன்னா புதுசாக யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறாங்களா அவங்களுக்கு தான் இந்த வீடியோ. அதாவது கஷ்டப்பட்டு நம்ம வீடியோ எடுத்து போடுறோம், அப்லோட் பண்ணுறோம். அப்லோட் பண்ணுறப்ப அந்த வீடியோவெலாம் செக் பண்ணிவிட்டு யூடியூப் அதை ரிலீஸ் பண்ணிடுது. ரிலீஸ் பண்ணிவிட்டு அதை ஒரு 2 மாதம் கழிச்சோ 6 மாதம் கழிச்சோ அந்த வீடியோவுக்கு காப்பிரைட் கொடுக்குது. அப்போ அந்த வீடியோவுக்கு நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம், அது எல்லாமே வேஸ்ட்டாக போயிடுது. பார்த்திங்கன்னா நம்ம கஷ்டப்பட்டு வீடியோ பண்ணி செஞ்சு 4000 மணி நேரத்தை ரீச் பண்ணி செஞ்சு கஷ்டப்பட்டு டாலரை கொண்டு வந்து அந்த டாலர் வந்து நம்ம கைக்கு வர்றப்ப இந்த யூடியூப் என்ன சொல்லுது தெரியுமா? அது நீங்கள் போட்ட வீடியோ இல்லை, இது நீங்கள் அடுத்தவங்க பிளாட்ஃபார்ம்லேருந்து எடுத்து போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மானிட்டேஷனே கட் பண்ணி விட்டுருது. பார்த்திங்கன்னா என்னோடய சேனல் 2 டைம் மானிட்டேஷன் கட் ஆயிடுச்சு. எல்லாரையும் மாதிரி தான் நானும் காப்பி பண்ணி தான் போடுறேன். முக்கால்வாசி சேனல் வந்து காப்பி பண்ணி ரீமேக்ஸ் பண்ணி தான் போடுறாங்க. அது மாதிரி தான் நானும் போடுறேன். பார்த்திங்கன்னா நான் எப்படிலாம் எடிட் பண்ணியிருக்கேன், எந்தெந்த ஆப்லலாம் போய் எடிட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சைடில் போடுறேன் பாருங்கள். பார்த்திங்கன்னா இந்த ஆப்லலாம் போய் ஒரு வீடியோ ஒரு 10 நிமிஷம் ஓடுற மாதிரி ஒரு வீடியோ ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த வீடியோவை எடிட் பண்ணி அதை சேவ் பண்ணி நம்ம யூடியூப்பில் கொண்டு வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாள் 2 நாள் கூட ஆயிரும். ஏன்னா ஸ்டோரேஜ் ஆயிரும். அந்த ஆப்பில் வந்து நம்ம நிறைய வீடியோ எடிட் பண்ணியிருப்போம் இல்லையா, அதை எடிட் பண்ணி எடிட் பண்ணி எடிட் பண்ணி வீடியோ ஸ்டோரேஜ் ஆகி இந்த வீடியோ சேவே ஆகாது. நம்ம கஷ்டப்பட்டு எடிட் பண்ணியிருப்போம். அந்த வீடியோக்கு என்னென்ன கட் பண்ணணுமோ அதெல்லாம் கட் பண்ணி செஞ்சு நம்ம எடிட் பண்ணி வச்சுருப்போம். ஆனால் அந்த வீடியோ எடிட் பண்ணி சேவே ஆகாது, ஸ்டோரேஜ் அப்படின்னு சொல்லி வந்துடும்.
ஹாய் மக்களே, இந்த வீடியோ யாருக்கு தெரியுமா? இப்போ புதுசாக யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிட்ருக்காங்க
இப்போ கூட நான் ஒரு வீடியோவை நான் எப்படிலாம் எடிட் பண்ணுறேன்னு சொல்லி ஒரு ஆப்பில் போய் எடிட் பண்ணிகிட்டு இருந்தேன். பார்த்திங்கன்னா அது வந்து பதியவே இல்லை, ஸ்க்ரீன் ரெக்கார்டு ஆகலை. அப்போ நான் வேறு விதத்தில் ஸ்க்ரீன் ரெக்கார்டு பண்ணேன். இந்த வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு ஸ்க்ரீன் ரெக்கார்டு பண்ணி நான் பேசுனது அந்த ரெக்கார்டு பண்ணது எல்லாத்தையும் ஒரு ஆப்பில் கொண்டு போய் எடிட் பண்ணி அதை சேவ் பண்ணி அதை கொண்டு போய் அதில் வந்து நம்ம பேசிகிட்டு இருக்கிறப்ப ஃபேன் சத்தம், ஃபேன் ஓடக்கூடாது, ஃபோன் வரக்கூடாது, ஃபோன் சத்தம் கேட்கக்கூடாது, டிவி சத்தம் கேட்கக்கூடாது, பாட்டு சத்தம் கேட்கக்கூடாது அப்படின்னு நிறைய ரூல்ஸ் போடுது யூடியூப்பு.
நியூ
அவ்வளோ ரூல்ஸையும் நம்ம கடைப்பிடிச்சி நம்ம கஷ்டப்பட்டு ஒரு வீடியோ எடுத்து எடிட் பண்ணி போஸ்ட் பண்ணுறப்ப இது நீங்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக மானிட்டேஷன் கட் பண்ணி விட்டு போயிடுது. புரியுதுங்களா? புது யூடியூபராக நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா வீடியோ 4 பேர்கிட்ட கேட்டு நல்ல விதமாக போடுங்க, இல்லாட்டி யூடியூப்பில் வராதிங்க. என்னோடய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். எங்கள் ஊரில் எல்லா கோயிலையும் பங்குனி மாதம், ஆடி மாதம், சித்திரை மாதம், வைகாசி மாதம் கோயில் ஃபங்க்ஷன் நடக்கும். அப்போ நம்ம என்ன நினைப்போம், நம்ம ஃபோனில் நம்ம வீடியோ எடுத்து நம்ம கோயில் ஃபங்க்ஷனை நம்ம தான் வீடியோ எடுத்து நம்ம எடிட் பண்ணி போட போகிறோம். இதுக்கு எப்படி காப்பிரைட் வரும்?
அப்படின்னு சொல்லி தான் நம்ம போடுறோம். ஆனால் அது என்ன ரூல்ஸ்லாம் என்ன பண்ணுறது, உங்கள் ஃபோனில் நீங்கள் வீடியோ, இப்போ நான் ஃபேஸ்புக்கில் வீடியோ போடுறேன், ஃபேஸ்புக் ரூல்ஸ் கொடுக்கும். எப்படி இருக்குன்னா உங்கள் ஃபோனில் நீங்கள் வீடியோ எடுக்கணும், நீங்கள் வேறு வீடியோவே எடுத்தாலுமேவும் அந்த வீடியோவில் நீங்கள் எடிட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அது மாதிரி தான் நான் போட்டேன். ஆனால் அது நீங்கள் இல்லை, இது உங்கள் வீடியோ இல்லை, மாற்றி மாற்றி கண்டென்ட் மாற்றி மாற்றி போடுறீங்க அப்படின்னு சொல்லி யூடியூப் வந்து என்னோடய மானிட்டேஷனை ரிஜெக்ட் பண்ணிட்டு. புரியுதுங்களா? 10 ரூபாய்க்கு வேலை செஞ்சாலும் நிம்மதியாக வேலை செஞ்சோமா, இன்றைக்கி வேலைக்கு போகிறோமா, ஒன்று சாயங்காலம் சம்பளம் கிடைக்கும், இல்லாட்டி ஒரே வாரத்தில் ஒரு சனிக்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ சம்பளம் கிடைக்கும். மாத சம்பளத்துக்கு போனால் மாதம் மாதம் சம்பளம் கிடைக்கும். இதில் போட்டு மண்டையை உடைக்கிறதுக்கு பேசாமல் வேலையை வெட்டியை பாருங்கள். யூடியூப் இதுக்கு தூர குப்பையிலே போடுங்க.